அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால தடையை விதிச்சிருக்காங்க. அடுத்தால ஜூலை 16ஆம் தேதி கோர்ட்டு திறக்கும். கோர்ட்டு திறக்கும் அடுத்தால என்ன இறுதி தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம அதை கருத்து சொல்ல முடியும். அதாவது நம்ம திமுக அரசாங்கம் வந்து இப்பொழுது 4 வருஷம் முடிய போகக்கூடிய சூழ்நிலை. தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எதுவுமே செய்யலை இதுவரை. 1000 ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் அந்த 1000 ரூபா கொடுத்தாங்க. ஓட்டுக்காகத்தான் அதை கொடுத்தாங்க. ஓட்டுக்காக தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க தவிர வேறு அவங்க எதுக்காக மக்களின் நலன் கருதி எந்த விஷயங்களும் செஞ்சது மாதிரி தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரியும், சொத்து வரி உயர்வு இப்போ எவ்வளோ கூடியிருக்கு. 300% சொத்து வரியை கூட்டியிருக்காங்க. மின் கட்டண உயர்வு வந்து அறிவிக்கப்படாமலே ஒவ்வொரு ஆண்டுதோறும் 6% கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு பால் விலை கூடியிருக்கு. இதெல்லாம் மக்கள் மீது சுமத்துக்கிற ஒரு சுமையாகத்தான் இருக்குது, வரி சுமை இது. ஆக இதெல்லாம் தேர்தல் காலத்தில் தான், தேர்தல் தான் என்ப ஒரு முடிவு பண்ண முடியும்.
ஒரு ரைடுக்கு பயந்து அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறதா நேற்று ஸ்டாலின் எக்ஸலத்தில்.
முதலமைச்சர் சொல்கிறதெல்லாம் நம்ம நம்ப முடியுமா? அவருக்கு ஆதரவாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரைடுக்கு பயன்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அவங்களுக்கு எந்த விதமான அவசியமும் பயமும் அவங்களுக்கு இல்லை. அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால தடையை விதிச்சிருக்காங்க. அடுத்தால ஜூலை 16ஆம் தேதி கோர்ட்டு திறக்கும். கோர்ட்டு திறக்கும் அடுத்தால என்ன இறுதி தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம அதை கருத்து சொல்ல முடியும். அதாவது நம்ம திமுக அரசாங்கம் வந்து இப்பொழுது 4 வருஷம் முடிய போகக்கூடிய சூழ்நிலை. தேர்தல் அறிக்கையில் சொன்னதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எதுவுமே செய்யலை இதுவரை. 1000 ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் அந்த 1000 ரூபா கொடுத்தாங்க. ஓட்டுக்காகத்தான் அதை கொடுத்தாங்க. ஓட்டுக்காக தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க தவிர வேறு அவங்க எதுக்காக மக்களின் நலன் கருதி எந்த விஷயங்களும் செஞ்சது மாதிரி தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரியும், சொத்து வரி உயர்வு இப்போ எவ்வளோ கூடியிருக்கு. 300% சொத்து வரியை கூட்டியிருக்காங்க. மின் கட்டண உயர்வு வந்து அறிவிக்கப்படாமலே ஒவ்வொரு ஆண்டுதோறும் 6% கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு பால் விலை கூடியிருக்கு. இதெல்லாம் மக்கள் மீது சுமத்துக்கிற ஒரு சுமையாகத்தான் இருக்குது, வரி சுமை இது. ஆக இதெல்லாம் தேர்தல் காலத்தில் தான், தேர்தல் தான் என்ப ஒரு முடிவு பண்ண முடியும்.
ஒரு ரைடுக்கு பயந்து அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறதா நேற்று ஸ்டாலின் எக்ஸலத்தில்.
முதலமைச்சர் சொல்கிறதெல்லாம் நம்ம நம்ப முடியுமா? அவருக்கு ஆதரவாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரைடுக்கு பயன்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அவங்களுக்கு எந்த விதமான அவசியமும் பயமும் அவங்களுக்கு இல்லை.